நானும் ஒரு வாரமாக பார்த்துட்டு தான் இருக்கிறேன். இந்த பிரியங்கா வர்சஸ் மணிமேகலை பிரச்சனை தான் யூடியூப்பை திறந்தாலும் சரி, இன்ஸ்டாவை திறந்தாலும் வந்துட்டே இருக்குது. டேய் எல்லாமே போறீங்கனாங்கிற மாதிரி எவனும் என்னென்னமோ பேசுகிறான். அதனால் நானும் இன்றைக்கி என் பங்கு ஒன்று பேசி விட்டுறேன். நான் வந்து பிரியங்கா நல்லவங்க மணிமேகலை கெட்டவங்க, இல்லை மணிமேகலை நல்லவங்க பிரியங்கா கெட்டவங்கன்னு சொல்ல போகிறதில்ல. நான் பேச போகிறது ரக்ஷனை பற்றி தான். அப்போ தான் உங்களுக்கு இவங்க ரெண்டு பேரை பற்றி நல்லாவே தெரிய வரும். இப்போ ரக்ஷன் பார்த்தீங்கன்னா குக் வித் கோமாளியில் ரெண்டு மூணு சீசனாகவே சோலோ ஆங்கராக தான் வந்தாங்க. இடையில அறந்தாங்கி நிஷா வந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ கோமாளிலேருந்து மணிமேகலை ஆங்கராக மாறிட்டாங்க. ஆனால் ரக்ஷனுக்கு எந்த ஒரு இன்செக்யூரிட்டியுமே இல்லை. அவர் வேலையை அவர் கரெக்டாக செய்கிறாரு. அதனால இப்போ ரஜினி கூட நடிக்கிற அளவுக்கு வரை வந்திருக்கிறாரு. ஆனால் அந்த மணிமேகலை வந்து பிரியங்கா வந்து என்ன டாமினேட் பண்ணுறாங்க, அவங்களோட ஷோவில் காட்டுறாங்க அப்படின்னு அது கிடையாது. ஒரு டிவி ஷோவை பொறுத்த வரைக்கும் யார் நல்லா என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அவங்கள தான் காட்டுவாங்க. நீ நல்லவன் அதனால் மூணு மணி நேரம் ஒன்னையே காட்டுவாங்கன்னா முடியவே முடியாது. யார் என்டர்டெயின் பண்ணுறாங்களோ அவங்கள தான் காட்டுவாங்க. நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல எடுத்துக்கோங்க, ஒரு சீனியர்னா ஒரு நாலு அட்வைஸ் போடத்தான் செய்வாங்க. இப்போ ரக்ஷனே இன்டர்வியூவில் அதான் சொல்லிக்கிறாரு, பிரியங்கா என்னை விட சீனியர், அதனால நான் அவங்க சொல்கிறதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்டுக்கிட்டேன், மணிமேகலையால் அதை ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிறாரு. மணிமேகலை வந்து விஜேவாக தான் அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். ஆங்கரிங்கில் பார்த்தா ரக்ஷனோட அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் கம்மி தான். அதனால் மேபி பிரியங்கா சீனியராக ஒரு நாலஞ்சு அட்வைஸை போட்டுடலாம். அட்வைஸ் போடுறவங்க எல்லாருமே கெட்டவங்களா இல்லை டாமினேட் பண்ணுறாங்களா? இப்போ நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலையுமே சீனியர் நமக்கு அட்வைஸ் சொல்ல மாட்டாங்களா? அடுத்து பர்சனல் அட்டாக், பிரியங்கா டிவோர்ஸியாக மணிமேகலை வந்து ஹஸ்பண்டோட வாழ்கிறாங்களாம், டிவோர்ஸ் ஆனவங்களாம் வந்து கொடுமைக்காரங்களாம். பார்த்தீங்களா? பிரியங்கா பிரியங்கா டிவோர்ஸ்னால் மணிமேகலை ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்க. உங்கள் வீட்டு பிள்ளைங்களுக்கு ஓடி போய் கல்யாணம் பண்ண ஒரு எக்ஸாம்பிளாக மணிமேகலை சொல்லுவீங்களா? அதனால் பர்சனல் அட்டாக் எதுக்கு? ஒவ்வொருத்தவங்க பர்சனல் லைஃப்லேயே ஆயிரம் மூல வேலை இருக்கும். அது வெளில தெரிஞ்சால் தான் அவங்க எப்படின்னே தெரிய வரும். செய்கிற வேலையை கரெக்டாக செஞ்சால் சரி. ப்ரொஃபஷனல் லைஃபும் பர்சனல் லைஃப்லையும் நம்ம எங்கேயும் போயிடலாம். அதனால் அடுத்தவங்க பிரச்சனையை விட்டுட்டு நம்ம பிரச்சனையை பார்ப்போம்.